Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகைக்கோசரம் நம்ம ஆஃபர் கொடுக்கலாங்க. 2 டேஸ் ஆஃபர் வந்து வரும். இதில் வந்து திங்கள் செவ்வாய் வரும். நாங்கள் வந்து சென்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி தான் வந்து சென்ட் பண்ணுவோம். இதில் என்னென்ன பிளான்ட் ஆஃபர் வருதுன்றது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். 120 ரூபாய் பிளான்ட் எல்லாமே ஜஸ்ட்டு வந்து 2 டேஸில் வந்து 70 ருபீஸ்க்கு வந்து வரப்போகுதுங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து சம்மர் சின்ன எல்லோ, அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து சிங்கிள் ஆரஞ்சுங்க. இது வந்து ஆந்திரா பன்னீர் கிடையாது, சிங்கிள் ஆரஞ்சு. ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆந்திரா பன்னீர் மாதிரி ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் வந்து இந்த வெரைட்டியில் வந்து எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்றது சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து தேடிட்டு இருந்த வெரைட்டியில் வந்து பர்த்டே பார்ட்டி ஒன்று தான். ஏன்னா இந்த கலெக்ஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. நம்ம நர்சரிலேருந்து நிறையவே ஸ்டாக்கு வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அன்லிமிட்டடாக வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு பலூன் வெரைட்டிங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைப் பலூனில் நிறைய விதமாக பார்த்துருப்பீங்க. பலூனில் வந்து red with white, full shadow white வந்ததுங்க. ரேரான கலெக்ஷன் நம்ம நர்சரியில் வந்து இது லிமிட்டடு நிறையவே ஸ்டாக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே வேணுன்ற அளவுக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு ஸ்டாக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் தான் வரும். அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து டபுள் டிலைட் எல்லோ, அதாவது எல்லோ டைகர் மாதிரி வந்து இருக்கிற வெரைட்டி தான். ரொம்ப ரேரான கலெக்ஷன் இதுவும் தான். 120 ரூபா பிளான்ட்டு இப்போதைக்கு வந்து 70 ரூபா நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டில் வந்து இன்னும் நிறைய க்ரீப்பர் வெரைட்டி, அஸ்வினி க்ரீப்பர் எல்லாமே நம்ம ஜஸ்ட் வந்து 70 ருபீஸ் கொடுக்குறோம். 2 டேஸ் டைமில் 70 ருபீஸ் வந்து கொடுக்குறோம். இப்போ அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து சம்மர் சீனோ பிங்க் வெரைட்டிங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பட்டன் டைப்பில் சாண்டல் கலரு, ரொம்ப ரேர் கலெக்ஷனு. ப்ளஸ் வந்து இது வந்து ஒரு டச் வெரைட்டி தான். ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பிளான்ட்டு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒயிட் பட்டனு. பட்டன் டைப்பில் நிறைய விதமான பட்டன் பார்த்துருக்கலாம். நம்ம ஆஃபரில் வந்து கொடுக்குறது ஒயிட் பட்டன் இப்போதைக்கு வந்து நிறையவே ஸ்டாக் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு பிரிட்டிஷ் குயின் கப் ஷேப்பில் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். டிஏ கலெக்ஷன் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். இது வந்து கிரிக்கிரி ஆரஞ்சில் வந்து பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸு ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். கனகாமரம் கலரில் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து கோல்டன் பட்டன் கலருங்க, ரொம்ப ரேரான கலெக்ஷன். இது வந்து வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா 200 ப்ரைஸ் வந்து இருக்கும். நம்ம இப்போதைக்கு வந்து ஆஃபரில் வந்து 70 ருபீஸ் கொடுக்குறோம். லிமிட்டட் ஸ்டாக்காக தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மினி லாவெண்டர் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இது வந்து ரேரான கலெக்ஷன் தான், எங்கேயும் கிடைக்காது. நம்ம நர்சரிலேருந்து இப்போதைக்கு ஸ்டாக்கை வந்து கொண்டு வந்திருக்கோம். அன்லிமிட்டடாக ஸ்டாக்காகவே இருக்குது. நல்ல புஷ் டைப்பாக இருக்குது. இது வந்து பட்டன் டைப்பு வந்து ஃப்ளவர்ஸ் தான். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு கிரிக்கிரி வெரைட்டியில் தான்.
எல்லோ வித் வந்து பிங்க் கலர் வந்து சேர்ந்ததுங்க. க்ரீப்பர் வெரைட்டியில் வந்து சார்ந்த வெரைட்டியும் இது ஒன்று. இப்போ பார்த்தீங்க இல்லையா பலூனு ஆரம்பத்தில், அந்த வெரைட்டி தான் பலூனு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து லூசியஸ். இதுவும் வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தான் லூசியஸு. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து இதுவும் வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டி பிளான்ட்டு தான். இது வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு லிமிட்டெட் ஸ்டாக்காக தான் இருக்குது. இந்த பிளான்ட் வந்து அதிகமாக வந்து வரலைங்க, லிமிட்டடாக வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரிக்கிரி ஒயிட்டு. இந்த பிளான்ட்டும் ஜஸ்ட் வந்து 70 ருபீஸ்க்கு தான் வருது. கிரிக்கிரி ஒயிட்டு, இதில் வந்து கிரிக்கிரி ஒயிட்டு வரும், ப்ளஸ் வந்து கிரிக்கிரி ஆரஞ்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த கிரிக்கிரி ஆரஞ்சு வந்து ஆஃபர் பிளான்ட்டில் வருது. இந்த பிளான்ட் எல்லாமே ஜஸ்ட்டு வந்து 2 டேஸ் மட்டும் தான் டைம் இருக்கும், அதுக்கு மேலே வந்து இருக்காது. ஏன்னா ஒரு சில வெரைட்டி எல்லாமே புக் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து எல்லாமே வந்து காட்டுறோம், ப்ளஸ் வந்து ஒரு சில வெரைட்டி எல்லாமே புக் பண்ணுறதுனால யாருக்கும் கிடைக்காது. முடிஞ்ச வரையும் யார் சீக்கிரமாக பார்க்குறீங்களோ அவங்க எல்லாமே புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்க்குற வெரைட்டி நேம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கு அஸ்வினி எவ்வளோ ஃப்ளவர்ஸ் விடுதுன்னு. இந்த வெரைட்டி நம்ம ஆஃபரில் வந்து ஜஸ்ட்டு 70 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம், க்ரீப்பர் வெரைட்டிங்க. அதுக்கப்புறமா சிங்கிள் பெட்டல் வெரைட்டி வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி ரேரான கலெக்ஷன் எல்லாமே நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். 2 டேஸ் மட்டும் தான், யாரும் மிஸ் பண்ணாமல்.